ஓம் நமச்சிவாய. ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி, பாகம் ஒரு பெண்ணூர் ஆனாய் போற்றி. நமச்சிவாய. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது மனிதர்களிடையே, பொதுவாக பொது ஜனங்களிடையே மட்டுமல்ல, சில வீட்டிலே சிவலிங்கத்தை வைத்து பூஜிக்கலாமா சார்? சிவலிங்கம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். சில பேர் சொல்கிறாங்க சிவலிங்கத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணால் கஷ்டத்தை கொடுக்கும். நிறைய பேர் சிவலிங்கம் பூஜை பண்ணி பண்ணி கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறாங்க, இப்படி பெரியவங்களாம் சொல்கிறாங்க சார். ஆனால் எல்லாருமே வந்து சிவலிங்கத்தை வச்சு பூஜிக்க கூடாது, வீட்டில் இருந்தால் கடன் சுமையாயிடும், நிம்மதி கெடும், இப்படிலாம் பல சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க. சரி, சிவலிங்கம் வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சு பூஜித்தா என்ன பலன்? பூஜிக்கலாமா கூடாதா? சிவபெருமானை நம்ம என்ன சொல்கிறோம்? அவர் வந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லுவாங்க. ஐந்து உலகங்கள் உள்ளடக்கிய சிவபெருமான். அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, அக்னி. இந்த ஐந்தையும் அடக்கி ஒரு மனிதன் அந்த ஐந்து இல்லாமல் வாழவே முடியாது. அதே போல சிவபெருமான் தனி உருவம் கிடையவே கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், அன்னை பராசக்தி மண்ணாலேயே சிவலிங்கத்தை பிடித்து பூஜித்ததாக ஒரு வரலாறு உண்டு. காஞ்சிபுரத்தில் நிறைய பேருக்கு தெரியும். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இன்றைக்கும் அந்த மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கமே இன்று நம்ம அனைவரும் காட்சி தருகிறார். இது காஞ்சிபுரம் மண் ஸ்தலம் என்று கூறுவார்கள். அதே போல் அக்னி ஸ்தலம் என்று திருவண்ணாமலை, காற்று ஸ்தலம் வந்து காளஹஸ்தி, நீர் நிலை வந்து பார்க்க சொல்லி திருவானைக்கா, மண் என்று சொல்வது காஞ்சிபுரத்தையும் சொல்றாங்க, அதே போல வந்து திருவாரூரையும் சொல்றாங்க. இப்படி இருக்கச்ச சிவபெருமானும் சக்தியும் சிவனை சேர்ந்தது தான். அதனால தனி உருவம்ன்றது லிங்கம் கிடையாது. சில ஆலயங்கள்ல சிவன் உருவம் இருக்கலாம், ஆனா பெரும்பாலான பகுதி அம்மை அப்பனை சேர்ந்தது தான் உலகம்ன்றது போல இருளும் ஒளியும். சிவபெருமான் இல்லாத உலகம் உண்டா? சிவன் இல்லாத நாடு உண்டா? சிவலிங்கம் இல்லாத ஊர் உண்டா? சிவபெருமான் இல்லாத இடம் உண்டா? சிவபெருமான் இல்லாத வீடு உண்டா? ஒரு விளக்கு போட்டா கூட நமச்சிவாயன்னு தான் சொல்லி போடணும். அப்படி இருக்க ஓம் சக்தி பராசக்தியும் உமையோளும் உமா மகேஸ்வரர் என்று தான் சிவலிங்கம். தாராளமாக நீங்கள் வந்து வீட்டில் பூஜிக்கலாம். இதில் எப்படி சார் பூஜிக்கிறது? ஐம்பொன்னால வச்சு பூஜிக்கிறதா, கல்லால் பூஜிக்கிறதா? இப்போ சிவபெருமான் பார்த்தா படிகலிங்கம் இருக்குது, மரகத லிங்கம் இருக்குது, ஐம்பொன்னால இருக்குது, கல்லுலையும் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் ஆத்மா ஆத்மா ஓம் நமச்சிவாய என்று அவர் வந்து அபிஷேக பிரியர். நிறைய பேர் இப்போ காசிக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, காசியில கங்கை தீர்த்தத்தையே கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் அபிஷேகம் பண்ணுறாங்க. நீங்கள் அவர் அபிஷேக பிரியன்றதுனால நிறைய பேர் காசி கங்கா தீர்த்தம் கொண்டு வந்திருந்தாலும் வீட்டில் வச்சிருக்கிற சிவலிங்கத்துக்கு தாராளமாக நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க, பழங்களால் பூஜிங்க, புஷ்பங்களால் பூஜிங்க. அவருக்கு ஜலத்தால் அதை தண்ணியால் அபிஷேகம் பண்ணால் அபிஷேகம் பண்ண பண்ண அவர் குளிர்வார், நம் குடும்பம் செழிப்பாக இருக்கும், செல்வ கடாட்சம் வரும். அனைத்து மங்களையும் அருளக்கூடிய பராசக்தியே உடனுரை ஏகம்பத்துறை ஏதாய் போற்றி பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி என்பது நமது சமயக்குறவர்கள் சொல்லியது போல் அறுபத்தி நான்கு நாயன்மார்களும் அவரைத்தானே பாடியிருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று, இப்போ வாரியார் சுவாமி சேர்த்து அறுபத்தி நான்கு ஆயிடுத்து. இப்படி இருக்குச்ச இப்போ சோமவாரம் பிரதோஷம் வருது. இப்போ நான் முப்பதாம் தேதி முப்பது ஒன்பது சோமவார பிரதோஷம். இதுல வந்து சோம சுத்த பிரதோஷம் என்று சொல்றாங்க. அப்படி பண்ணா என்ன பலன், இதை எப்படி பண்றதுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா சிவபெருமானை பூஜிக்கிறீங்க இல்லையா, அதே போல அம்மை உமா மகேஸ்வரி சேர்ந்தது தானே சிவலிங்கம். பிரதோஷம் எல்லாரும் பாருங்க, சோம பிரதோஷம்னா சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்தது. நாங்கள் ஏற்கனவே வீட்டுக்குள்ள விட்டுருக்கோம். அதாவது கடகராசிக்கு, ஏன்னா கடகராசிக்காரருக்கு சந்திர பலன் உமா மகேஸ்வரர் அருள் தேவை. அதேபோல் ரிஷப ராசிக்கும் சந்திரன் உமா மகேஸ்வரர் தேவை. சிம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம், அதனால சந்திர சோமவாரம் ரொம்ப விசேஷம், சோம பிரதோஷம். அதே போல் தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஆகினால கும்ப ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி, விருச்சக ராசிக்கு நீச்சம் பெற சந்திரன். இந்த சந்திர பலனும் சோமவாரம் தான் சொன்ன பிறை சூடிய பத்தின இல்லையா, சிவபெருமான் தான் வந்து சந்திர பகவான் அழிந்து போற பிறையை எடுத்து சூடின்றார். அன்னையிலிருந்து தான் சந்திரன் வளர்ப்பிறை தேய்பிறையாக ஆனது. இரண்டு பட்சங்கள் சொல்றீங்களா, தேய்பிறை வளர்ப்பிறை. அதே போல இந்த சோம பிரதோஷம் என்னன்னா சிவபெருமானை தரிசித்து நம்ம வலமா போறோம் இல்லையா, அப்படி போகும்போது சிவபெருமானை அபிஷேக தீர்த்தம், என்ன தீர்த்தம்ன்றது பாருங்க. தீர்த்தம் வந்து எங்க வந்து ஜலம் கொட்டுற அபிஷேகம், சந்தனம், பன்னீர், பால் இப்படி பண்றாங்க இல்லையா, அது வரைக்கும் வந்து திரும்ப அப்படியே திரும்பி வருவாங்க. இதுதான் சோம சுத்த பிரதட்சணம் என்று கூறுவார்கள். இது எத்தனை முறை செய்யலைன்னா பதினாறு முறை செய்யணும். பதினாறு செல்வங்கள் சொல்றாங்களா, பதினாறு செல்வம் பெற்று நிடூழி வாழ வேண்டும் என்று கூறுகிறார் இல்லையா. இதை செய்வது ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாதத்திலே மகிடம் சூட்டியது போல் இந்த சோமவாரத்தை பிரதோஷம் வருது, ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்ல, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மாவளைபட்ச அமாவாசை. இந்த மாவளைபட்ச அமாவாசை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பௌர்ணமியிலிருந்து தொடங்கி அமாவாசை வரைக்கும் வரும். இந்த பதினைஞ்சு நாளும் நம்ம பித்திருக்கள் பூலோகம் வந்து நம்ம எல்லாரையும் அவங்க தான் பார்ப்பாங்க, நம்ம பார்க்குறமா முடியாது. அவர்கள்லாம் வர்றதாக அவங்க ஆத்மா சாந்திக்காக எல்லாருமே வந்து திதி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அது திதி கொடுக்கறது இல்லை, தர்ப்பணம்.
நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா தற் திதின்றது வந்து இப்போ ஒரு பெரியவங்க மறைஞ்சிட்டாங்கன்னா அன்னைக்கு என்ன திதியோ அதை தான் திதின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் கொடுக்குறதுலாம் தர்ப்பணம், பிண்டம் கொடுக்குது. அந்த மாவளைபட்ச அமாவாசை இது வரைக்குமே நீங்கள் தர்ப்பணம் பண்ணாதவங்க அன்னைக்கு போயிட்டு நம்ம மூதாதையர்கள் நினச்சின்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், கடன்கள், நோய்கள் தீங்கும். இப்போ மூதாதையர் ஆத்மா சாந்தி அடைஞ்சா நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா குழந்தை குட்டியோட நல்லா இருக்கும்ல ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பசுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாம். பசுமாட்டு உங்களால் முடிந்தாலும் உணவு கொடுங்க. அதுபோல் காகத்திற்கு கண்டிப்பாக உணவு வைக்கணும். ஏன்னா நம்ம மூதாதையர்கள் வரதா ஒரு ஐதீகம். அது இந்த மாலை அமாவாசையில் கொடுத்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதையே வந்து பார்த்தா நீங்கள் சோமவார பிரதர்சனத்துக்கு வந்து சோமவார பிரதர்சனம், சோம பிரதர்சனம்னு இருக்குது. ஏன்னா அது வந்து பதினாறு. இதை செஞ்சினா இந்த உமா மகேஸ்வரர் சொன்னேன் இல்லையா, வீட்டில் சிவலிங்கத்தை வைத்து பூஜிக்கலாமா? தாராளமாக பூஜிக்கலாம். இப்போ மேலே என்ன கேட்டால் ஒரு சிறிய ஒரு தகவல். நீங்கள் வந்து வீட்டில் செல்வம் தங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் அகல்ல அல்லது காமாட்சி விளக்கிலோ ஏதாவது விளக்கு ஏற்றுறீங்களா, அதில் ஒரு ஐந்து லவங்கம் லவங்கத்தை தூள் பண்ணி போட்டு அதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, சிறிய கற்பூரத்தை வைத்து ஹாலிலையோ அல்லது நீங்கள் பூஜை அறையிலையோ இதை ஏற்றிட்டிங்கன்னா அந்த லவங்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி கடாட்சம் வீடு முழுசும் பரவும். அங்கே செல்வ கடாட்சத்தை அதை வசின்னு சொல்லுவாங்க, பண வசின்னு சொல்லுவாங்க. அந்த பண வசியத்தை இழுத்து தரும், செல்வம் தங்கும். நீங்கள் அதெல்லாமே சோம சுத்த பிரதோஷம் வர்றதுனால நீங்கள் போயிட்டு பதினாறு பண்ணீங்கன்னா அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். வீட்டிலே சிவலிங்கத்தை வைத்து பூஜிப்பது ரொம்ப சால சிறந்து. சிவபெருமான் இல்லாத ஊரும் இல்லை, நாடும் இல்லை, உலகமும் இல்லை. எந்த ஒரு நிலை சிவபெருமான் வந்து எங்க இருக்கும் அவரது ஒளியை போல, எப்படி திருவண்ணாமலை கார்த்திகை மாதம் ஒளியோ இது மலையாகவும் இருக்கிறார், அங்கே ஜோதியாகவும் இருக்கிறார். அக்னி ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையும், அதே போல் நம்ம காஞ்சிபுரத்திலே அம்பாலே மண்ணால் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தும் இரண்டிலுமே அன்னை பராசக்தி இருப்பதால் சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் சிவலிங்கம். எல்லோரும் வீட்டில் வைத்து பூஜிக்கலாம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்ச லிங்காதான் தாழ்கின்ற சிவபெருமான் நாமத்தை சொல்லி சொல்லி நீங்கள் அவருக்கு அபிஷேகம், அலங்காரம், மனக்குளிர் செய்யுங்கள். உங்களை செல்வ சீமானாக ஆக்கி உயர் பதவிகளையும் நீண்ட ஆயுளும் கொடுத்து சகல ஐஸ்வர்யங்களையும் உமாமகேஸ்வரன் அருள்வார் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. சிவலிங்கத்தை பூஜிக்கலாம்.